ஹாய் ஹால் எல்லாருக்குமே வணக்கங்க. இது வந்து ஒரு சீமந்தம் மாதிரி இல்லை. எங்கள் அத்தை ரொம்ப நாள் கழிச்சு என்னை வந்து பார்க்க வந்திருந்தாங்க. சரி ஓகே, ஃபிஃப்த்து மந்த்ன்றதுனால அவங்க வளையல் போட்டாங்க. சரி அப்படியே நான் வீடியோ விலாகாக எடுத்துக்கிட்டேன். அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, செகண்ட் குழந்தைக்கு வந்து சீமந்தெல்லாம் பண்ண மாட்டாங்க. ஜஸ்ட் இந்த குழந்தை வருத்தப்படக்கூடாதுன்றதுக்காக நம்ம வளையல் போட்டு சந்தனம் வச்சு பாப்பா கொஞ்சம் உற்சாகப்படுத்தலான்னு அதை நான் ஒரு விலாகாகவே எடுத்திருக்கேன். சரி இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆ நீ நீயே போடு. ஆ நீ போட்டுக்கோ. நாங்கள் தான் வைப்போம், நீ போட்டுக்கோ. ம் போகாது போகாது.
ஓகே, நன்றி
உங்ககிட்ட சந்தனம் கூட வச்சிருக்கோம்.
நன்றி.
ஒன்றும் இல்லைல்ல.
அஞ்சு முடி
நாட்டி.
வீடியோ வந்து நார்மலாக தான் எடுத்தேன். என்னன்னே தெரியல, வீடியோ வந்து ஸ்டக் ஆகிட்டே இருக்குது. ஆடியோ சரியாகவே கேட்கவே இல்லை. அதனால தான் நான் வாய்ஸ் கொடுத்துருக்கேன். எங்கள் மாமனாரும் பார்த்தீங்கன்னா எனக்கு வளையல் போட்டாங்க. மொத்தமாக வந்து அஞ்சு பேர் சேர்ந்து வளையல் போட்டு சந்தனம் வச்சு பொட்டு வச்சு விட்டாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவே இருந்துச்சு. இன்றைக்கி நாள் பார்த்தீங்கன்னா என்னோடய பர்த்டே. பர்த்டே அன்றைக்கி பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து சீமந்தம் பண்ண மாதிரி ஒரு ஃபீலும் இருந்துச்சுங்க. அப்புறம் என் வீட்டுக்காரையும் பண்ண சொல்லியிருந்தேன், அவரும் பண்ணார். இது வந்து அஞ்சாம் மாதம் சீமந்தம் மாதிரி பண்ணலை, பட் வந்து வளையல் போடணும், எங்கள் மாமியார் ரொம்ப நாள் கழிச்சு என்னை பார்க்க வந்ததுனால வளையல் போடணும்னு சொன்னாங்க. சரி இப்போ அஞ்சாம் மாதம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, சரி ஓகே அப்படின்னு சொல்லி எல்லாருமே சேர்ந்து வளையல் போட்டு ஜஸ்ட் இது வந்து ஒரு அஞ்சாம் மாதம் மாதிரி கணக்கில் முடிச்சிட்டோம். பட் வந்து எல்லாருக்கும் சொல்லிலாம் நாங்கள் செய்யலை, வீட்டோடையே பண்ணிட்டோம்.
ஃபஸ்ட்டு மூணு பேர் பண்ணாங்க. அப்புறம் என் வீட்டுக்காரும் அப்புறம் என் பையனையும் எங்கள் மாமனாரையும் பண்ண சொல்லியிருந்தேன். சரி, அவர் பார்த்தீங்கன்னா பூ மட்டும் போட்டுட்டு முத்தம் கொடுத்துட்டு போயிட்டாரு. தம்பி வந்து ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கார். ஸோ தம்பி பாப்பா வருமா இல்லை தங்கச்சி வருமா அப்படின்னு ரொம்ப ஜாலியாக இருக்கார். அவர் வந்து வீடியோ எடுக்கும் போதே சரி ரொம்ப ஹாப்பியாக இருப்பார். ஃபஸ்ட்டு தம்பி பிறக்கும் போது பார்த்தீங்கன்னா கொரோனா டைமு. ஸோ அந்த டைம் வந்து சீமந்தம் வந்து பண்ணவே முடியல. பட் மண்டபத்துக்கு அட்வான்ஸ்லாம் கொடுத்துட்டோம். பட் ஆனால் நடக்கலைங்க, லாக்டவுன் போட்டுட்டாங்க. அதனால் சரி ஓகே ரெண்டாவது குழந்தைக்கும் ரொம்ப கிராண்டாக பண்ணக்கூடாதுன்னு எங்கள் வீட்டு சைடு சொல்லிட்டாங்க. சரி அதனால் வீட்டோட பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் மாதம் மட்டும் சும்மா ஒரு மூணு வகையான சாப்பாடு அஞ்சு வகையான சாப்பாடு வச்சு வீட்டிலே வந்து தெரிஞ்சவங்களாம் வளையல் போட்டு ஒன்பதாம் மாதம் சீமந்தம் பண்ணுற மாதிரி. இது வந்து வீட்டோடையே செய்கிற மாதிரி தான். ஸோ யாருக்கும் சொல்லிலாம் செய்யலை. எதுக்கு வந்து வளையல் சவுண்டு கேட்கணுன்னா குழந்தைக்கு வந்து இந்த வளையல் சவுண்டு கேட்கும்னு சொல்லுவாங்க. அதனால் அப்பப்போ ஆட்டி ஆட்டி பாப்பா காமிச்சிக்கிட்டு தான் இருக்கேன்.
நல்லா இருக்குல்ல வளையல் சவுண்டு ஜல் ஜல்னு.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.